அறந்தாங்கி அருகே ஆயிங்குடி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ தர்ம விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ ஐயப்பன் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் அமைச்சர் சுப மெய்யநாதன் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் ஆயங்குடி அருள்பாலித்து ஸ்ரீ தர்ம விநாயகர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ ஐயப்பன் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கு ஜீரோத்தரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. அதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும், விக்னேஸ்வரர் பூஜை, லட்சுமி பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் கால யாக பூஜை நடைபெற்று வந்த நிலையில் இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பல்வேறு புனித தலத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜை செய்த சிவாச்சாரியர் மற்றும் சிவாச்சாரியர்கள் புனித நீரை தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கோவில் ராஜ எடுத்துச் சென்றனர். பின்னர் கோவில் கோபுரத்தை சுற்றி கருட பகவான் வட்டமிட ராஜகோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தனர். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சுப மெய்யநாதன் மற்றும் அப்பகுதியை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்த நிலையில் புனித நீர் பொதுமக்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் தீபாரணை காட்டப்பட்டு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் அருள் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
विश्वस्यात्मेश्वरगुं शाश्वतगुं शिववच्युतम्
நாராயணம் மகாஜேயம் விஸ்வாத்மானம் பராயணோ
நாராயண பரோ ஜோதிராத்மா நாராயண பரஹ
நாராயண பரம் பிரம்ம தத்வம் நாராயண பரஹ.
சஸ்யனுபமாசிகாயாவத்தே பரமாத்மா விவஸ்திதः
சப்ரம்ம சசிவ சகரி ஸ்ரேந்திர சோக்ஷர பரமஸ்வர.
இன்னும் சற்று அவரால் தப்ப முடியாது.
மகா தீபாராதனை செய்யப்பட்டு திருக்கரங்கள் மங்கள வாத்தியத்தோடு புறப்பட்டு ஆலயத்தில் வலமாக வந்து நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகா கும்பாபிஷேகமான
பூஜாதிவாய கஜவாகனாய
பேரன்புசார் பக்தகோடி வருகிற தற்பொழுது நான்காம் காலம் யாகவேலை நிறைவாக மகா பூர்ணாகுதியானது நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக.
மற்றும் அமைச்சர், நமது கிராமத்தை சார்ந்த ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள், குழந்தை செல்வங்கள், அன்னைகள் பெருமக்கள், அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்களிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் விழா இந்த விழாவை நாம் ஒருவராக செய்ய முடியுமா என்றால் அது அரிதாக இருக்கும். ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்கின்ற வாக்கிற்கிணங்க அனைத்து பெரும் ஒன்றாக இணைந்து இந்த திருக்குறள் அங்கீகாரத்தை பெருசாண்டி சகலவாத்தியம் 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 இந்த திருவிழாவானது நடைபெற மிக ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய இந்த ஆயிங்குடி கிராமத்தை சார்ந்த ஊர் பெரியவர்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் அன்பர் பெருமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த திருக்குறள் நன்னீராட்டு திருவிழாவினை அற்புதமான முறையிலே நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான்கு கால வேள்வி வழிபாடுகளாக இங்கு மிகவும் அற்புதமான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேள்வி வழிபாட்டினை தொடர்ந்து கலசம் ஏந்தி வித்யா ஞான கிரியாசக்தியாக விளங்கக்கூடிய
எல்லாம் குலவை போடுங்க, எல்லாம் குலவை போடுங்கம்மா, குலவை போடுங்க, எல்லாம் குலவை போடுங்க. இன்னும் 20-25 நிமிஷத்துல கும்பாபிஷேகம். நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற குலவை திருவிழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. எட்டெட்டு குடமேந்தி, எட்டெட்டு குடமேந்தி மங்கள வாத்தியத்தோடு புறப்பட்டு விட்டார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். விநாயகர் வருகிறார், ஐயப்பன் வருகிறார், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் வந்திருக்கிறார். எட்டெட்டு குடமேந்தி விநாயகர் வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அதாவது விமான கலசத்துல யாரும்
விநாயகம் பஜே மகாகணபதே.
ஃபுல்லா தள்ளுங்க, ஃபுல்லா தள்ளுங்க.
அண்ணா அண்ணா குறுக்கு போறீங்க.